மேஷராசி நேயர்கள். ஸோ மேஷராசி அப்படின்றது பார்த்திங்கன்னா செவ்வாயுடைய வீடு, செவ்வாயினுடைய முதல் வீடு, காலச்சக்கரத்தின் முதல் வீடு. ஸோ இந்த மேஷராசி அப்படின்றது பார்த்திங்கன்னா நெருப்பு தத்துவத்தை உள்ளடக்கியது. அதாவது நெருப்பு ராசி அப்படின்னு சொல்லுவோம் அந்த மேஷ ராசியை. ஸோ பஞ்சபூதங்களுடைய தன்மை அப்படின்றது எல்லா ராசிகளுக்கும் இருக்குது. நீர், நெருப்பு, நிலம், காற்று, ஆகாயம் அப்படின்ற பஞ்சபூத தத்துவங்களை உள்ளடக்கியது தான் இந்த 12 ராசிகளும். ஸோ அப்போது ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு குணாதிசயம் அப்படின்றது வந்திருக்கும். அதில் வந்து மேஷம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசிகளுமே நெருப்பினுடைய குணாதிசயங்கள் கொண்டதாக இருக்கும். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இதில் 3 நட்சத்திரங்கள் இருக்கும். அஸ்வினி, பரணி, கிருத்திகை. இந்த 3 நட்சத்திரங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம் மட்டும் மேஷ ராசியில் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், பரணி நட்சத்திரத்தின் 4 பாதங்கள், கிருத்திகை நட்சத்திரத்தின் முதல் பாதம். ஸோ இந்த 3 பாதங்களுமே மேஷராசியில் இருக்கும். செவ்வாய் வந்து இதற்கு அதிபதி. செவ்வாய் அப்படின்றவர் பார்த்திங்கன்னா படைத்தலைவர், போர் வீரர் அப்படின்ற பட்சத்தில் அதிகப்படியான தைரியம், வேகம், வீரியம் அப்படின்றது இவர்களுக்கு இருக்கும். ஸோ எப்பயுமே தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இவர்கள். ஸோ எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் சவால்களாக இருந்தாலும் மிக தைரியமாக கையாளக்கூடியவர்களாக இருப்பீர்கள். இயற்கையை ரசிக்கிறதுல ஆர்வம் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இவர்கள்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க விரும்புவாங்க. ஃப்ரெண்டாக இருக்கிறவங்களுக்கு தெரியும் நிறைய புதிய புதிய அனுபவங்கள், நிறைய மாற்றங்கள் இவர்கள்கிட்ட இருந்து அவங்க கற்றுப்பாங்க. நிறைய ஆற்றல் கொண்டவர்கள். ஏன்னா செவ்வாய் அப்படின்றவர் தான் உடலில் ஓடக்கூடிய அந்த ரத்தம் அப்படின்னு சொல்லுவோம். அதிகப்படியான ஆற்றலை உடையவர்கள், அதிகப்படியான உடல் வலிமையை உடையவர்களாக இருப்பார்கள். ஆனால் தான் நினச்சதை உடனே சாதிக்கணும் அப்படின்ற பிடிவாத குணம் உங்களுக்கு இருக்கும். செவ்வாய்க்கு போர் வீரன் அப்படின்ற ஒரு பேர் இருக்கு இல்லைங்களா? மேஷராசி அப்படின்றது செவ்வாயால் ஆளப்படக்கூடிய ஒரு ராசி. அதனால் அதிகப்படியான தைரியம் இருக்கிறது. எந்த விஷயத்தில் முடிவெடுத்தாலுமே அதில் ஒரு தன்னம்பிக்கையுடன் போராடக்கூடியது அப்படின்றது இருக்கும். அதே மாதிரி உங்களை நம்பி ஒருத்தவங்க வந்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு என்ன ப்ரொடெக்ஷன் வேணுமோ அதை கரெக்டாக கொடுப்பாங்க. தன்னை நம்பி வந்தவர்களை காப்பாற்றக்கூடிய குணம் அப்படின்றது வந்திருக்கு. ஒரு போர் தலைவனுக்கு என்ன, மக்களை காப்பாற்றக்கூடிய ஒரு விஷயம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இவங்களை யார் நம்புகிறாங்களோ அவர்களை பாதுகாக்கிறதுல வல்லமை உடையவர்களாக இருப்பார்கள். ரொம்ப அமைதியானவர்களாக இருக்கக்கூடியவர்கள். அவசர புக்தி அப்படின்றது வந்து இவர்களுக்கு இருந்தாலுமே அமைதி அப்படின்றது இவங்களுக்கு பிடிக்கும். ஸோ மேஷ ராசி பாலினத்தில் ஆண் ராசியாக வருது. ஸோ செவ்வாய் அப்படின்றதுனால ரொம்ப கோபம், மூர்க்க குணம் அப்படின்றது இருக்கும் இல்லைங்களா? தன்னுடைய மனைவியிடம், இப்போ ஆண்களாக இருக்கக்குள்ள மனைவியை நடத்தக்குள்ள கொஞ்சம் கோபமாக பேசுறது, கூப்பிடக்குள்ளேயே ஒரு அதிகாரமாக கூப்பிடுறது, அதிகார தோரணையோட கூப்பிடுறது, அடக்குமுறையை கையாள்வது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாரம்பரியமாக இருக்கணும். தன்னுடைய மனைவி, அதாவது தான் சொல்கிறத கேட்குறது, தன்னுடைய வாழ்க்கை துணை தான் சொல்கிறத கேட்குறது, பாரம்பரிய முறையை விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸோ புதுசாக என்னதான் நிறைய விஷயங்கள் இப்போது காலத்திற்கு ஏற்றபடி மாறுதலான நிறைய விஷயங்கள் வந்தாலுமே இந்த நவீன நாகரிகத்தை விட பழைய பாரம்பரிய விஷயங்களையே அதிகம் விரும்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸோ ரொம்ப லைஃப்பை என்ஜாய் பண்ணி ரசிக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். தன்னுடைய வாழ்க்கையை ரொம்ப உற்சாகமாக அழகாக மாற்றக்கூடிய நபர்களாக இருக்கிறது. ஒருத்தவங்க வந்து உதவி கேட்குறாங்க அப்படின்னா ஸோ உடனே இவங்க வந்து செஞ்சிட மாட்டாங்க. எது கரெக்டு எது சரி அப்படின்ற ஒரு விஷயத்த முடிவெடுத்த பின்னாடி தான் அவங்களுக்கு ஒரு உதவியே செய்வாங்க. ஸோ ரொம்ப மன உறுதி அப்படின்றது அதிகமாக இருக்கும். சுயமரியாதை உடையவர்களாக இருக்கிறது. அதே மாதிரி ரொம்ப கஷ்டமான வேலை தான் இவங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா செவ்வாய் அப்படின்றது ஆற்றல் இல்லைங்களா? ஸோ அதனால் ரொம்ப கஷ்டப்பட்ட வேலை செய்கிறத இஷ்டப்பட்டு விரும்புவாங்க அப்படின்னு சொல்லலாம் இவங்களுக்கு. இந்த மேஷ ராசி நேயர்களை வாழ்க்கை துணையாக பெறுபவர்கள் அப்படின்றவங்க அதிர்ஷ்டம் செஞ்சவங்கன்னே சொல்லலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு போட்டி விஷயம் வருது, ஏதாவது ஒரு விளையாட்டு போட்டியாக இருக்கட்டும், வேறு ஏதாவது ஒரு காம்படிஷனில் கலந்துக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து முன்னாடி நிற்பாங்க. தனக்கு எந்த விஷயம் பிடிச்சிருக்கோ கலந்துக்கணும் அப்படின்னா முன்னாடி நிற்பாங்க. அதில் எவ்வளோ ஒரு கடினமான போட்டியாக இருந்தாலும் அதில் வெற்றி பெற்று நிற்பார்கள், பின்வாங்கவே மாட்டார்கள். அதனால் இந்த மேஷராசி நேயர்கள் கூட யார் போட்டி போடுறாங்களோ அவங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஃபேமிலியை பொறுத்த வரைக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ் மேலே அதிகப்படியான ஒரு பாசம் இருக்கும். தன்னுடைய குடும்பம் தான் முதல்ல, அதுக்கப்புறம்தான் மற்றதெல்லாம் அப்படின்ற ஒரு இன்வால்வ்மெண்ட் இவங்களுக்கு இருக்கும். எவ்வளோதான் கோபம் இருந்தாலுமே தன்னுடைய குடும்பத்தை இவர்கள் விட்டு கொடுக்கவே மாட்டார்கள். ஸோ ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணி தன்னுடைய ஃபேமிலியை வந்து ரன் பண்ணி எடுத்துகிட்டு போவாங்க. அதே மாதிரி இவர்களுக்கு வந்து நகைச்சுவை உணர்வும் அதிகமாக இருக்கும். நல்லா அழகாக பேசி பேசி மற்றவர்களை கவர்ந்திழுக்கக்கூடிய தன்மை இருக்கும். ரொம்ப உற்சாகப்படுத்தி பேசுவாங்க, ரொம்ப என்கரேஜாக பேசுவாங்க. ஸோ இவங்க கூட யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் தெரியும், ரொம்ப உற்சாகமாக நகைச்சுவையாக பேசி அவங்க ஒரு கஷ்டத்தில் இருந்தால் கூட மீட்டெடுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் இந்த மேஷராசினியர்கள். ஸோ லைஃப்பில் எவ்வளோ தான் வந்து அந்த மனிதர் பாதிக்கப்பட்டு லைஃபோட எண்டுக்கே வந்து நின்று நான் சூசைட் பண்ணிக்கிறேன்னு பேசினா கூட இவங்கக்கிட்ட பேசினா ஒரு முழு திருப்தி வந்து ஸோ வாழ்க்கைனா என்ன அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு ஸோ தன்னுடைய அந்த தவறான முடிவை மாற்றிக்கொள்வார் அந்த நபர், நண்பர் அப்படின்றவங்க. ஸோ அந்தளவுக்கு இவர்களுடைய பேச்சுவார்த்தை அப்படின்றது தன்னை சார்ந்தவர்களுக்கு ஒரு உற்சாகத்தையும் ஒரு தைரியத்தையும் நகைச்சுவை உணர்வையும் அளிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். இவ்வளோ ஒரு இறுக்கமான சூழ்நிலை உங்களுக்கு லைஃப்பில் எவ்வளோ தான் ரொம்ப ஒரு கஷ்டமான சூழ்நிலையே வந்தாலுமே அதை பற்றி யோசிச்சுக்கிட்டு அடுத்த வேலையை செய்யாமல் இருக்க மாட்டீங்க. ஸோ அடுத்து அடுத்து அடுத்துன்னு ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ரொம்ப பார்த்திங்கன்னா உற்சாகமாகவும் நம்பிக்கையுடனுமே அடுத்த காரியத்தை செய்யக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ஸோ அதே மாதிரி நேரத்தை வீணாக்குறது மேஷராசினியர்களுக்கு பிடிக்காது. காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது அப்படின்ற பழமொழி ஸோ இவங்களுக்கு தான் பொருந்தும். எவ்வளோ ஒரு தவறான விஷயங்கள் சுற்றி நடந்தாலும் அதை தடுத்து தன்னை சார்ந்தவர்களை நல்ல பாதையில் கொண்டு செல்லக்கூடியவர்கள் தான் மேஷராசி நேயர்கள். ரொம்ப அதிகப்படியான வீரம், துணிச்சல் அப்படின்றது இருக்கும்.